கே மகேஸ்வரன், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழகத்திலே கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற அடிப்படை பணியாளர்களாகிய ஊராட்சி செயலாளர்கள், மக்கள் நலப் பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் கணினி உதவியாளர்கள், வட்டார திட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் கிராம ஊராட்சிகளில் அன்றாடம் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு உன்னதமான பணியை செய்து வருகின்றனர். ஆனால் தமிழகத்திலே இந்த அடிமட்ட பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கை நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாமல் உள்ளது. அதன் தொடர்ச்சியாக அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து தமிழகத்திலே வளர்ச்சித்துறையில் இல்லாத வகையில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிரம்மாண்டமாக ஒரு லட்சம் பணியாளர்கள் கலந்து கொண்ட மாநில மாநாட்டில் சிறப்பாக நடத்தி காட்டினோம். அதன் மாநில மாநாட்டின் அறைகூவலின்படி மூன்று கட்ட போராட்டங்களை தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மாநில தலைமையால். அதன் முதல் கட்ட போராட்டமாக வருகின்ற இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சேலம் மாவட்ட ஆட்சியரகம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் அடிப்படை பணியாளர்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற கொரோனா காலத்தில் மக்கள் எல்லாம் வீட்டிலேயே இருக்கும் பொழுது தூய்மை காவலர்கள் அனைத்து பணிகளையும் செய்து சிறப்பாக மக்களின் உயிர்களை காப்பாற்றிய தூய்மை காவலர்கள் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு மாதம் ரூ பத்தாயிரம் வழங்கிட வேண்டும். மக்கள் நல பணியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் நல பணியாளர்களுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டுள்ளது. அவருடைய குடும்பம் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவே இல்லை. தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தி நாலின் படி சிறப்பு காலமுறை ஊதியம் அறிவிக்கப்பட்டும் நாளது வரை செயல்படுத்தப்படவில்லை. உச்ச நீதிமன்றம் வரை சென்றும் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அவர்களுக்கு காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பணி என்பது உன்னதமான பணி. இரவு பகல் பாராமல் மக்களுக்கு குடிநீர் பணி செய்து வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை அவருடைய பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அவருடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் உயர்த்திட மாதம் ரூ பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். அதேபோல் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து பதிவுரை எழுத்தர் நிலையிலான ஊதியத்தை அரசினுடைய பதிவுரை எழுத்தர் நிலையிலான அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுகின்ற அத்தனை சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும். எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் திட்டத்தில் பணிபுரிகின்ற கணினி உதவியாளர்கள் பதினெட்டு ஆண்டுகளாக அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அரசாணை வெளியிட்டும் நாளது தேதி வரை அவர்களுக்கு அரசு பணியில் ஈர்த்து கொள்ளப்படவில்லை. அவர்களை அரசு பணியாளர்களாக அறிவிக்கப்பட வேண்டும். வட்டார மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளருடைய பணியினை ஒருங்கிணைத்து அவர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற சுகாதார ஊக்குநர்கள் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். மாதம் இரண்டாயிரம் ஊதியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் வழங்கிட வேண்டும். அதேபோல் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற தற்போது பணி பணி புரிகின்ற கணினி உதவியாளர்கள் வெறும் எட்டாயிரம் ஊதியத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு மாதம் இருபதாயிரம் வழங்கிட வேண்டும். அதேபோல் கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற ஊராட்சி செயலாளர்கள், கணினி உதவியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு மாதம் கடைசி நாட்களில் அவர்களுக்கு ஊதியம் வழங்கிட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி செயலாளர்கள் கையொப்பமிடும் வகையில் அரசாணை வெளியிடப்பட வேண்டும். அதேபோல் தூய்மை பணியாளர்கள் மூன்றாண்டுகள் பணி முடித்த தூய்மை பணியாளர்களை சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்தப்பட வேண்டும். அதேபோல் பத்தாண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். தமிழக அரசு நாளது தேதி வரை எதுவும் செய்யப்படாமல் உள்ளது. உண்மையிலேயே வளர்ச்சித்துறையினுடைய கடைமட்ட பணியாளர்களுடைய மனம் வருத்தத்தில் நாங்கள் உள்ளோம். குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால் அடிப்படை பணியாளர்கள் நாங்கள் தான். கிராமங்களில் பொதுமக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கின்ற குடிநீர் பணி, சுகாதார பணி, அதேபோல் கலைஞரின் கனவு இல்லம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணி என அன்றாடம் மக்களுடன் கலந்து தமிழக அரசின் திட்டங்களும் மத்திய மாநில அரசின் திட்டங்களையும் செயல்படுத்துகின்ற ஒரே துறை ஊரக வளர்ச்சித்துறை. அந்த ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரிகின்ற கடைமட்ட பணியாளர்களின் வாழ்வாதாரம் உயர்த்தப்படுவதற்கு தான் தமிழக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் மூன்று கட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்று கட்ட போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு எங்களுடைய அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களையும் அழைத்து பேசிட வேண்டும். ஒருவேளை அழைத்து பேசவில்லை என்றால் நாங்கள் தற்போது அடுத்த கட்டமாக அக்டோபர் இருபத்தி ஒன்பது புதன்கிழமை ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம், அதேபோல் நவம்பர் இருபத்தி நாலு காத்திருப்பு போராட்டம் என்ற நிலைக்கு நாங்கள் செல்ல உள்ளோம். எனவே எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டுமாய் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
Sir okay. இதிலிருந்து நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கிட்ட ஏதாவது நீங்கள் உங்கள் சங்கத்து சார்பில் ஃபாலோ பண்ணீங்களா? இல்லை கோரிக்கை வச்சு பேசுனீங்களா?
ஆமாம், மாண்புமிகு துறையினுடைய செயலாளர், மாண்புமிகு மதிப்புமிகு துறையினுடைய இயக்குனர் அவர்களை சந்தித்து நாங்கள் இது போன்ற மூன்று கட்ட போராட்டங்கள் என்றது நாங்கள் வந்து கடிதங்கள் வழங்கியுள்ளோம். அவர்களும் எங்களுக்கு வந்து இன்னும் எது எந்தவித பேச்சுவார்த்தையும் அளவிக்க அழைக்கப்படவில்லை.
இல்லை, இது குறித்து முதலமைச்சர்கிட்டயோ தமிழ்நாடு அரசு சார்பில் அவங்கக்கிட்ட நீங்கள் அரசு அதிகாரிகிட்ட பார்த்தீங்கிறீங்க,
இல்லை, அரசு அதிகாரி கொடுத்துருக்கோம். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் இல்லை, நேரில் சந்திக்கிறதுக்கு நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம்.
கடிதம் கொடுத்துருக்குறீங்க. நேரில் சந்திக்க ஏதாவது வாய்ப்பு கேட்டிங்களா ஏதாவது?
நாளை இந்த இது வரைக்கும் இன்னும் கிடைக்கல.